இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான அழைப்பை நமக்கு தருகிறது. ஆண்டவர் இயேசுவோடு உடனிருந்த சீடர்கள் வாழ்வில் அச்சம் வருகின்ற போது, எதிர்பாராத துன்பம் வருகிற போது கலக்கத்தோடும் பயத்தோடும் இருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்களை திடப்படுத்தி நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான அழைப்பை கொடுத்தார். இன்று அதே அழைப்பை நமக்கும் தருகிறார். நாளும் ஆண்டவர் மீதான நம்பிக்கையில் ஆளப்பட்டவர்களாய் இறைவனை நம்பி எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை மையமாக வைத்து அனைத்தையும் எதிர்த்து நின்று இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.